ಮನೆ ಎಲ್ಲ ಚರ್ಚ್ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿಯವರು.
ಚರ್ಚ್ಗೆ ಹೋಗೋದಕ್ಕೆ ಮಾತ್ರ ಇದು ಆ ಥರ ಆಗುತ್ತೆ.
ಎಲ್ಲೆಲ್ಲ ಚರ್ಚಿಗೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಅರ್ಧ ಜನ.
ಹಾಂ,
ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿರೋರೇ ಮನೆ.
ಇಲ್ಲೇ ಮನೆ ಇದೆಯಾ?
ಎಲ್ಲ ಇಲ್ಲಿಯವರು.
ಅಮ್ಮ, ಕಿಟ್ಟ இருக்குದಮ್ಮ உங்க
உங்களுக்கெல்லாம் கிட்ட தண்ணி பிடிக்குதுன்னு கேட்குறாங்க, சொல்லுங்க.
ಎಲ್ಲ
இங்க இருக்கிறவங்க எல்லாம் அங்கே பங்களா அந்த சைடில் மனை தான்.
ಅಲ್ಲ ಕಲೈವಾನಿ ತಾನೇ ಯೂಶಲಿ ಇಡ್ತಾ ಇದ್ರಿ. ಫೈವ್ ತೌಸಂಡ್ ಲೀಟರ್ಸೇ ಇಡಿ ಆಯ್ತು. ಇಲ್ಲಿ ತುಂಬ ಇಲ್ಲಿ ನೀರು ತುಂಬ ಕುಡಿಯೋ ನೀರು ಒದ್ದಾಡ್ತಾರೆ, ಬೇರೆ ಕಡೆಯವರು ಬರಲ್ಲ. ಚೇಂಜ್ ಮಾಡಿ ಅದನ್ನ. ಹ್ಞೂ, ಇಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಪೂಜೆ ದೀಪ.
வாங்க மேடம். இல்லை, அது இதான மாதிரி கட் பண்ணலாம்.
ಪೂಜೆ பண்ணிட்டேன்னா நீங்கள்
நீர் கடுக்கிறோம் மேடம்.
எஸ்,
இல்லை,
ಎಲ್ಲ
எல்லாம் கைப்படிங்க. எல்லாம் பிடிங்க. ம்.
கோலார் தங்கவயலில் ஒரு வயலின் நிரந்தர எம்எல்ஏ. இதுக்கு மேல வேற யாருமே வந்து எம்எல்ஏ ஆகவே முடியாது எம் நம்ம மேடம் தவிர. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான பணியை செய்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அதிகமான சலுகைகளை எம்எல்ஏ மேடம் செய்திருக்கிறார் என்றால் அது பெண்களுக்காகவே. ஒரு தனிப்பற்று பெண்கள் மேல. எங்க போனாலும் வந்து தேடி தேடி பெண்களை தான் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாங்க. அவங்க கிட்ட தான் வந்து நிறைய மிங்கலா வராங்க. அது எதை காமிக்குதுனாக்கா அவங்களுடைய தாயுள்ளம், அவங்களுடைய கருணை. ஒரு வீட்டில் வந்து ஒரு பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் யாருனாக்கா அது குடும்ப பெண்மணி தான். ஆண்கள் வந்து சம்பாதித்து கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் அதை வந்து நிர்வகிக்கக்கூடிய திறமை யாருக்கு இருக்குதுனாக்கா பெண்களுக்கு தான். அதனால தான் மேடம் எப்பவுமே பெண்மணி எங்களது கண்மணி என்று எல்லா இடத்திலுமே வந்து சேர்ந்துக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த ஏழாவது வார்டில், ஏழாவது வார்டு மட்டும் இல்லை, முப்பத்தஞ்சு வார்டு மட்டும் இல்லை, வில்லேஜில் கூட எந்த இடத்துல வந்து போனாலும் எம்எல்ஏக்கு வந்து சேரக்கூடிய ஜனங்க கருணையுள்ளவர்கள். அவங்க சிறந்த ஒரு படைப்பாளி, சிறந்த சிந்தனையாளர், எல்லா விதத்திலும் வந்து முன்னாடி நிற்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட தலைவி நம்ம கோலார் தங்கவயலுக்கு தேவை என்பதால் இங்கு கூட இந்த ஏழாவது வார்டில் நம்முடைய அண்ணன் ஜெய்பால் அண்ணன் ரூபா காயின் எடுத்துன்னு போடு. ஏன்னா வந்து வண்டியிலெல்லாம் வந்து வண்டியிலெல்லாம் வந்து இருபது ரூபாய் கொடுக்கணும். பைப்பு தண்ணி எடுத்து வந்து விடுவார், இருபது ரூபாய் கொடுக்கணும் ஒரு குடத்துக்கு, இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்கணும் வந்து டுவெண்ட்டி லிட்டர்ஸ் கேனுக்கு. இது மாதிரியெல்லாம் சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே வந்து நீ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா போட்டு அது கூட வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ஜுக்காக தான் இந்த இந்த செலவு கூட அங்கே நடத்தப்படுது.
Maintenance
maintenance, இந்த மெயின்டெனன்ஸ்க்காக தான், சிஸ்டம் மெயின்டெனன்ஸ்க்காக தான்.
சிஸ்டம் மெயின்டைன் த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு சர்வீஸ் பண்ணு, மாதம் மாதம் சர்வீஸ்.
ஆமாம் ஆமாம் அந்த ஃபில்டர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி ஃபில்டர்ஸ் எல்லாம் வேற மாற்றி அதை மெயின்டெனன்ஸ்க்காகவே வந்து அந்த அஞ்சு ரூபா உங்ககிட்ட வந்து கலெக்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு அந்த மேல்நோக்கு பார்வையை படைச்சிருக்கவங்க யாருன்னாக்கா அது எம்எல்ஏ மேடம் ஒருத்தர் தான். அந்த எம்எல்ஏ மேடத்தினுடைய சிறப்பாக அவர் கூடவே நம்முடைய அண்ணன் கே எச் முனியப்பா தலைவருக்கு மொத புள்ள அவர். ஏன்னா எப்பவுமே வந்து கூட வந்து இல்லை இருந்தா கூட வந்து இந்த கோலார் தங்க வயல்ல வந்து கே எச் முனியப்பா வந்து எங்க இல்லை முத புள்ள உன்னுடைய சகோதரி, நம்மளுடைய சகோதரி. ஆனா இருந்தா கூட வந்து அவங்க பெற்றெடுத்த பிள்ளை நீ பெற்றால் தான் பிள்ளை என்ற மாதிரி அது மாதிரி அது மாதிரி நம்முடைய தலைவர் கே எச் முனியப்பா தலைவர் ஏ ஜெயபால் வரப்பா அப்படின்னு சொன்னாக்கா இமீடியட்டா வந்து நிற்குவார். அப்படி வந்து வேலையை கூட ரிசைன் பண்ணிட்டு ஃபேக்டரியில எங்க கூட வேலை செய்திருந்தார். வேலையை ரிசைன் பண்ணிட்டு தன்னுடைய கட்சி பணிக்காக வந்து இந்த இந்த சமுதாய பணியில சீர்ப்பு இங்க தேர்ந்தெடுத்து இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏ ஒரு எம்சியாக இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கக்கூடிய எல்லா கவுன்சிலர்களும், யாரையும் பேர் சொல்லி கூப்பிடலன்னு நினைக்காதீங்க, எல்லா கவுன்சிலருக்காகட்டும், நம்முடைய நகரமன்ற முதல் குடிமகன் மேடம் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே, நம்முடைய காங்கிரஸ் கட்சியில் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சியில் வந்ததற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு நேரம் உட்காருவாங்கன்ட்டு நாங்களுக்கு தெரியல, எல்லாருக்கும் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருப்போம். மேடம் வந்து நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப டீப்பாக பார்த்தது மணிகண்டம் ஃபங்க்ஷன்ல தான், அங்கதான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்து வந்து ரொம்ப நேரம் உட்காந்துக்கிறாங்கனாக்கா மேடம் தான் வந்தாங்க, பூஜை பண்ணாங்க, போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அவங்களுடைய ஷெட்யூல்டு டைம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இங்க வந்து ஏழாவது வார்டில் இவங்க கூடவெல்லாம் வந்து பார்த்து உங்களோடு வந்து தன்னுடைய சந்தோஷம், உங்களுடைய சந்தோஷத்துல அவங்களும் பங்கு கொள்ளணும் வந்ததுக்காக மேடம் இந்த நிகழ்ச்சியில வருகை தந்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
செவன்த் வார்டு வட்டார தாய்மார்களே மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் செவன்த் வார்டு சகோதரர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கும் என் அருமை சிஸ்டர் தங்காச்சி, இந்த ஊர் எம்எல்ஏ, இந்த அம்மா இங்கே வந்து நம்முடைய வாட்டர் ப்ரோவை வாட்டர் டேங்கை ஓப்பன் பண்ணி வச்சு உக்காந்து இருக்காங்க. அன்பு தங்காச்சி எம்எல்ஏ அவர்களே, அதே போல் முனிசிபாலிட்டி பிரசிடென்ட் நண்பர்களே, வட்டார வாசி செவன்த் வார்டு நண்பருக்கும் காலை வணக்கத்தை கூறி, இங்கே வந்து சடனாக, அதாவது எனக்கு நேற்று ஆறரை மணிக்கு சொன்னாங்க. ஆறு மணிக்கு திடீர்னு பண்ணணும். நான் சொன்னேன், வானா எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவேன், இதெல்லாம் ஆர்கனைசிங் எனக்கு எல்லாம் பிடிக்காது, சின்னது இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு எல்லாம் சொன்னேன். நம்முடைய டிசிசி பேங்க் சேர்மன் அவர்கள் இல்லை நீ பண்ணி ஆகணுன்ட்டாரு. அவருடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு இந்த நிகழ்ச்சி பண்ணுகிறேன். ஏன்னா இதெல்லாம் நான் நிறைய ஆர்கனைசிங் பண்ணாலும் இது சின்னதாக இருக்குது, இருந்தாலும் எனக்கு மன நோவு தான். எங்களுக்கு திடீர்னு சொல்லிட்டு திடீர்னு பண்ணுறது எனக்கு பிடிக்காது. நான் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுன்னு தான் நான் பண்ணுவேன் எந்த ஃபங்க்ஷனும் சக்ஸஸ் பண்ணிக்கிற ஆள். அப்புறமா ரைட் இன்னொன்று வந்து எங்கே அவுட் சைட் காங்கிரஸ்காரர்கள் நான் கூப்பிட்றதில்லை. இந்த ஏரியா ஃபங்க்ஷன் இந்த ஏரியா தான் பண்ணணும், இதுதான் முறைன்ட்டு நான் பண்ணிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து தேர்ட்டி ஃபைவ் வார்டில் இப்போ நான் சொல்ல போனேன்னா என்னுடைய அன்பு தங்காச்சி அன்பு எம்எல்ஏ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்லணும் நம் தங்கவயல் மக்கள் எல்லாம் சேர்ந்து. ஏன்னா எத்தனையோ எம்எல்ஏ நீங்கள் பார்த்துக்கிறோம், எத்தனையோ எம்எல்ஏகள் வந்து போயிட்டுக்கிறாங்க, எத்தனையோ எம்எல்ஏ மறந்துட்டுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அன்பு தங்காச்சி அன்பு ரூபாகலா சூப்பராக இந்த ஊரை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்னுடைய காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ அன்பு ரூபகலா எம்எல்ஏக்கு தங்கவயல் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா இது வந்து யாரும் செய்யாத சாதனை. இப்போ பிரகாஷ் சொன்ன போல பியூரிஃபை வாட்டர் நம்ம தண்ணி சுத்த தண்ணி பார்த்துக்கிறோமா பார்க்கல தெரில. திவாகர் சாருக்கு தெரியும், பிஜிஎம்எல் தண்ணியை நம்ம எப்படியெல்லாம் குடிச்சுக்கிறோம், பிஜிஎம்எல் தண்ணியை வந்து எப்படியெல்லாம் இருந்துச்சு நம்மெல்லாம் குடிக்க சொல்லும். இன்னைக்கு அந்த தண்ணியை குடிச்சிருக்கிறோன்னா இன்னைக்கு சுத்த தண்ணி ஓனன்று இந்த அம்மா வந்து ஓன் அவருடைய பண்டுல பண்ணி முப்பத்தஞ்சு வார்டுக்கும் முப்பத்தஞ்சு வார்டுலையும் மாற்று எந்த கட்சி வேறுபாடு இல்லாம மன சந்தோஷத்தோட இந்த தண்ணியை கொடுத்துக்கிறாங்கன்னா இந்த அம்மா வந்து நீடோடி வாழ வேண்டும், அவர் குடும்பம் நீடோடி வாழ வேண்டும், அந்த அம்மா நீடோடி வாழ வேண்டும், அவர் பிள்ளைகள் நீடோடி வாழணும். ஏன்னா இதெல்லாம் சாதனை. அதே போல நீ ஒன்னு ஒன்று ஒரு ஒரு சாதனை சொல்ல போனா பைலஸ்லேருந்து பெமல் நகர் இருந்து ராஜேஷ் கேம்ப் மட்டும் லைட் இன்னைக்கு யாரும் செய்யாத சாதனை தான் அதெல்லாம். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அதே போல் வந்து முனிசிபாலிட்டியில் விதான் சௌதா, இன்னைக்கு மினி விதான் சௌதா கொண்டாந்துக்கிறது சகோதரி ரூபகலா எம்எல்ஏ தான். அதே போல் இந்திரா கேன்டீன், அதாவது பத்து ரூபா அஞ்சு ரூபா நாஸ்டா, எத்தனை பேர் அங்கே வந்து ஐநூறு பேர் ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. ஒரு டைம் ஒரு டைம் இல்லை ஒரு டைம் ஐநூறு பேர், ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர். மாதத்துக்கு எத்தனை நாள் ஆச்சு கணக்கு போடு. அந்த மாதத்துக்கு அந்த கணக்கு போட்டோம்னா அந்த குடும்பம் பெரிய அபிஷியல்ஸ் கூட சாப்பிடலாம், நான் கூட சாப்பிட்டு வந்துக்கிறோம். சூப்பராக இருக்குது. இது காரணம் என் அன்பு தங்கச்சி நம்முடைய எம்எல்ஏ ரூபகலா எம்எல்ஏ தான். இது ஒரு ஒரு வேலையும் நினச்சி நினச்சி சேர்ந்துருக்கிறாங்க. ஏன்னா இவருடைய அப்பா என்னுடைய காட் ஃபாதர் திவாகர் சார், நாங்கள்லாம் அவர்கிட்ட பிஜிஎம்எல்காக பாடுபட்டு இந்த அம்மா கூட வந்தவங்க தான். பிஜிஎம்எல் டெல்லிக்கு வந்து இது யாராவது ஒருத்தர் நேற்று ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டு முந்தின ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன், வீடு வந்து சொந்தமாக ஆக முடியாது, வெறும் ஒரு மூணாயிரம் தொழிலாளர்களுக்கு தான் வீடு ஆகும்னு சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கதை. எஸ்டிபிபி மூலிமா அவங்களுக்கு தான் ஆகும்ன்றாங்க, அதெல்லாம் சும்மா கதை. இவருக்கு தெரியும் சார், திவாகர் சார் தெரியும், ரூபம்மாவுக்கு தெரியும், நான் எங்களுக்கு தெரியும். கேஎச் முனியப்பா முயற்சி எங்கே வீண் போடல. ஒன்பதாயிரம் தொழிலாளிகளுக்கும் ரிட்டையர்ட் ஆகிட்டுக்கிற தொழிலாளிகளுக்கும் ரிட்டையர்ட் இல்லாத தொழிலாளிகளுக்கும் அந்த வீடு வந்து சொந்தம் பண்ணுன்றது ஆல்ரெடி நாங்கெல்லாம் சேர்ந்து லெட்டர் சைன் போட்டு கொடுத்துட்டு வந்துக்கிறோம். அதுதான் பிஜேபி கவர்மெண்ட்டை கொடுத்துக்கிறோம், அது நிச்சயமாகும். அது காரணம் நம்முடைய எம்பியா இருந்தார், மினிஸ்டர் இருந்தார், அவர் செய்த சாதனை. அந்த அம்மா வந்து ஃபைட் பண்ணி அவங்க அப்பா கிட்ட நாங்கெல்லாம் எங்களெல்லாம் டெல்லிக்கு இட்டுன்னு போனாங்க. அவருடைய ஓன் காசுல டெல்லிக்கு பிளைட்ல இட்டுன்னு போயிட்டு எங்களுக்கெல்லாம் சேர்ந்து இந்த ஊரை காப்பாற்றணும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணிட்டோம். அந்த மீட்டிங்கில் சார் கூட இருந்தார் டெல்லியில். அந்த மீட்டிங்கில் எல்லாம் எல்லா யூனியனும் வந்தாங்க. எல்லா யூனியனும் வந்து சேர்ந்து தான் அந்த ஊர். இந்த ஊருக்கு காரணம் காங்கிரஸ்கார் காப்பாற்றிக்கிறார். மாரிகை போட்டு குப்பம் வந்து இன்னைக்கு வந்து அது கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம். அந்த ஸ்டேட்மெண்ட்டு நாங்கள் எல்லாம் பண்ணது தான் இப்போ அவங்க பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கதை. இன்னைக்கு அப்படி பார்த்தா பெம்மல்லேருந்து கோரமண்டலேருந்து மாரிக்கப்பட்ட மட்டும் இன்னைக்கு அந்த ஸ்டேஷனை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு ஒதுக்கி கொடுத்தவர் கே எச் முனியப்பா ரயில்வே மந்திரியாக இருக்க சொல்லு. இது காங்கிரஸுடைய சாதனை. இன்னைக்கு மாரிக்கப்பட்டு குப்பம் போகுதுன்னா இதுக்கு காரணம் வந்து அந்த டைம்ல சாருக்கு தெரியும், திவாகர் சாருக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி அப்பவே ஒதுக்குனது தான் அந்த கவர்மெண்ட்ல. இப்போ இன்னும் வந்து சில டெவலப்மெண்ட் ஆகாதுக்குது. கவர்மெண்ட்ல வந்து Andhra government, Karnataka government, Tamil Nadu government மூணு அட்டாச் இருக்கிறதுனால டிலே இருந்தது. அதுதான் காரணம். அந்த காரணம் இருந்ததுனால இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆகிக்குது, டெவலப்மெண்ட் ஆகிக்குது. இன்னும் வர வருஷம் டெஃபினட்டாக ஆகுது. ட்ரெயின் வந்து நம்ம வந்து மெட்ராஸ்க்கு வந்து பங்கார்பேட்டில் போயிட்டு மெட்ராஸ் போவோம். ஆனால் இங்கே வந்து உருகிதுல இருந்தால் மெட்ராஸ், பெமல்ல மெட்ராஸ், மாரியூர்ல மெட்ராஸ் போகிறது காரணம் செய்து கொடுத்தது யாரு? நம்முடைய கே எச் முனியப்பா. அவருடைய அப்பா மினிஸ்டர் வந்து நம்மளுக்கு இந்த வேலை வாங்கி கொடுத்தது. இதுக்கு காரணம் யாரு? அதுக்கு பயிர் கொடுத்தவர் யாரு? நம்முடைய எம்எல்ஏ ரூபா கல்லா தான். இதுக்கெல்லாம் செய்யணும், எங்களுக்கு ஒரு கமிட்டி பண்ணி பண்ணி கொடுத்து இதெல்லாம் பண்ணா தான்ப்பா நான் வந்து எம்எல்ஏக்கு நிற்க வேண்டிய ஒரு காரணத்தை சொன்ன பிறகுதான் இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா செஞ்சு. எஸ்னா இன்னொன்று வந்து சொல்ல போனால் ஒர்க் ஷாப் வந்து யாராரோ என்னென்ன சொல்கிறாங்க, என்ன செய்யல ஒன்றும் செய்யல, அதெல்லாம் சொல்ல சொல்ல கொடுத்தா நாங்கள் விடமாட்டோம். ரீசன் என்னன்னா அந்த ஒர்க் ஷாப் வந்து எப்படி வந்துட்டு சாருக்கு தெரியும். வேலு மினிஸ்டர் ரயில்வே மந்திரி, அவர் இட்டு வந்தது யாரு? திரு ரயில்வே மந்திரி இன்னொருத்தர் இட்டுன்னு வந்தது யாரு? அது வந்து அங்கே வந்து ஒர்க் ஷாப் உருவாக்குனது யாரு? அந்த ஒர்க் ஷாப் வந்த பிறகு தான் நடராஜன் பிஎம்எல் நடராஜன் எம்டி அவர்கள் அந்த டைம்ல வந்து ஒர்க் ஷாப்பை பண்ணி கொடுத்தது நம்முடைய கே எச் முனியப்பா. நீங்க வந்து இதெல்லாம் வந்து காங்கிரஸ் சாதனை. ஏன் அந்த காங்கிரஸ் சாதனை நான் சொல்றேன், உங்களுக்கு போர் கூட அடிக்கலாம். சாதனையை வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
பெரிய மீட்டிங்ல சொல்லுவாங்க.
இப்போ இது இப்போ வந்து ஏன்னா ரீசன் வந்து இந்த அம்மா வந்து என்னென்ன செய்தாங்க ஒன்று சொல்ல போனால் மினி தாசில்தார் ஹாஸ்பிட்டலில் என்ன ஸ்பெஷலிஸ்ட் இல்லை போய் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து நம்ம என்னுடைய ரிக்வஸ்ட் மேடம்க்கு வந்து டிஎம்டியில் எமர்ஜென்சியில் அது ஆ அது மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலும் ரெடி பண்ணிக்கிறாங்க.
மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் பண்றாங்க. மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் இப்போ இப்போ
இப்போ இப்போ வந்து மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் பண்ணிக்கிறாங்க, மினி விதான் சதா பண்ணிக்கிறாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து நம்ம இன்னும் அது வந்து எப்படியெல்லாம் இருந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆர்டிஓ ஆஃபீஸ் நீங்கள் போக பார்க்க சொல்லும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. புது பில்டிங்கை ஓப்பன் ஆச்சு, மினி ஸ்ட்ரீட் வந்து ஓப்பன் ஆச்சு, எல்லாருக்கும் தெரியும். இதுக்கெல்லாம் அதுக்கு முன்ன எந்த எம்எல்ஏ நம்ம பார்க்கல, எம்எல்ஏயும் செய்ய முடியல. காரணம் என்ன, இதுக்கெல்லாம் நம்முடைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டு சித்தராமையா சிஎம்மாக இருந்துன்னு அவங்களுடைய கவர்மெண்ட்டில் நம்முடைய கவர்மெண்ட்டில் நம்ம எம்எல்ஏ இதெல்லாம் முயற்சி எடுத்து நம் தங்கவயல் வளர்ச்சிக்காக இது செய்துக்கிறாங்கன்னா இதை நம்ம மனமாற பாராட்டணும். ஏன்னா இந்த அம்மா வந்து இதில் வேற்றுமையெல்லாம் பார்க்கறதில்ல. இப்போ என்னையே விட்டுக்கிறாங்க, இருந்தாலும் வேற்றுமைனா எங்கள் அண்ணன் எங்கே போக மாட்டார், அது ஒரு நம்பிக்கை இல்லையாம்மா. எங்கள் அண்ணன் எங்கே போக மாட்டார், இருந்தாலும்
எங்க போயிருந்த வீடுக்கு தான் வருவாங்க.
அதனால இது போல வேலை இந்த அம்மாவுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும். ஒன்று, இந்த நிகழ்ச்சி திடீர்னு சேர்ந்தாலும் என் கூட வந்து ஒரு பத்து பேர் திடீர்னு வந்து சேர்ந்து இந்த மரம் மண்ணு சேர்ந்தாங்க. இதில் சேர்ந்தது அந்தோனி, பாபு, சண்முகா, அசோக், ராஜன், ஜானு, அருண், தேவராஜ், இவங்கெல்லாம் சேர்ந்து இது சடனாக ஒரு ஒன் ஹவரில் இதெல்லாம் சேர்ந்ததுக்காக அவங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். இப்போ மேடம் வந்து ரெண்டு நிமிஷம் உணர்ந்து வந்து மேடம் கூட உணர் உணர்னு ரெண்டு எல்லா வார்டில் ரெண்டு ரெண்டு பிடி பைப் போட்டுக்கிறாங்க. இது இப்போ சுத்தம் தண்ணி எங்கள் வார்டில் ரெண்டு போடணும், ஒன்று தான் ஒன்று போட்டுக்கிறாங்க.
போடலாம்.
இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து இங்கே வந்து ரோடுக்கு ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் எல்லாம் வந்து எதா இங்கெல்லாம் எங்கெங்கே ரோடு இல்லை, இந்த மாதிரி லைட் இல்லை, அந்த ரோடு ஃபுல்லாக லைட் இல்லை. அதெல்லாம் நேற்று வந்து சொல்லிட்டு போய்க்கிறேன், போகிறேன்னு சொல்லிக்கிறாங்க. பத்து போல் லைட்டு ப்ராப்ளமு.
இரு இரு ஜெய்பால் நான் ஒரு ஜெய்பால் அண்ணா ஒரு லிஸ்ட் பண்ணி ஏரியா மார்னிங் ஒரு ஏழு மணிலேருந்து பத்து மணி பண்ணி எந்த எந்த ஏரியால லைட் இல்ல லிஸ்ட் கொடுக்குறீங்களோ, தி- குடிக்கிற தண்ணி இன்னொரு ஆரோ பிளான்ட் எங்க போடுறீங்களோ லிஸ்ட் கொடுக்குறீங்களோ, அதுதான் நாங்க பண்றேன். ஓகே.
Thanks. Saravana கேஸ்லேருந்து பாம்பே கிரவுண்டு மட்டும் நவரத்ன ஸ்கீமில் ஃபைட் பண்ணி கான்ட்ராக்ட்காரன் வந்து எங்கேயோ போயிட்டு இருந்தார், ரெண்டு வருஷமா வரல. இந்த அம்மா ஃபைட் பண்ணி டிசி கிட்ட மினிஸ்டர் கிட்ட சண்டை போட்டு நாளைந்து அந்த ரோட் ஸ்டார்ட். எங்க கேஸ் கம்பெனிலேருந்து அப் டு பாம்பே கிரவுண்ட் மட்டும் இந்த கேஜிஎஃப் கிரவுண்ட்லேருந்து ஒரு ரோடு. அதே போல எத்தனை வார்டில் பெண்டிங் இந்த வேலையை அது பண்ணி கொடுத்தது என்னுடைய அன்பு எம்எல்ஏ ரூபா கலா தான். அதுக்கு நன்றி சொல்லணும்.
அந்த கூடாதா பூஜாக்கு வரக்கூடாதா?
கண்டிப்பா வரணுமா. இருக்குது லைட் போலுங்கள இல்லை. தயவு செஞ்சு எங்களை வந்து சண்டை போடுறது ஒன்று ரெண்டு மூணு எம்எல்ஏக்கு நம்ம ரொம்ப நன்றி கடமைப்பட்டுக்கிறோம். வேலையை விட்டுட்டு ஆனால் எனக்கு வந்து டைம் கொடுத்துக்கணும். இப்போ எனக்கு மேடம் பண்ணது தப்பு தான், போகிறதுக்கு இல்லை இல்லை எனக்கு நெக்ஸ்ட் டைம் ஒரு நாள் டூ டேஸ் பிஃபோர் கொடுக்கணும்.
நான் நெக்ஸ்ட்
அப்போ ஆர்கனைசிங் மேடத்துக்கு இப்போ உங்கள் சார்பில் உங்கள் சார்பில் இல்லை இல்லை உங்கள் சார்பில் என்னுடைய சார்பில் மேடத்துக்கு.
ஃபர்ஸ்ட் பண்ணு. அது நான் தனியா லிஸ்ட் கொடுத்து நான் எதுவும் பண்ணல, நீங்க பெரிய.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.